வணக்கம் நண்பர்களே, நான் வந்து உங்கள் Kadaikutty vivasayi. எத்தனையோ படங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அந்த வாழை படத்தை நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். எதுக்கு நான் இதை இன்னைக்கு இப்போ சொல்லுதேன் அப்படின்னு கேட்டுட்டேன்னா, எங்கள் கிராமத்துப்புற வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டப்படுறது அப்படியே தத்ரூபமாக எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த வாழை படத்தில். நான் வந்து சுமார் ஒரு 11 வருஷமாக நான் காஜாங்க போயிட்டுருக்கேன். அதாவது 5ஆம் கிளாஸ் முடித்த மே மாதம் லீவில் இருந்து நான் வாழைக்கு சமக்கவே போயிட்டுருக்கிறேன். அப்போது வந்து கடையில் கொடுப்பாங்கள்ல சாப்பாடு, வாழைக்காய் சமக்க போனால் கடையில் நல்லா சாப்பிடலாம். காலையில் நல்லா இட்லி பூரி சாப்பிடலாம், மதியம் நல்லா புரோட்டா சாப்பாடு பாயாசம் அது இதுன்னு சாப்பிடலாம். நைட்டு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி கடையில் ஜூஸ் அது இதுன்னு குடிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் போயிருக்கேன். போயிட்டு ஆனால் இன்றைக்கி வந்து அதை விட்டா வேறு வேலை இல்லைங்கிற மாதிரி இருக்குது. அதாவது 8 மாதம் காய்ச்சமைப்போம். எப்போ அந்த வலிகள்லாம் புரியும்னா, இது நம்ம தருவை கல்றக்குறிச்சி அந்த சைட்லாம் சுமக்க போனோம்னு வைங்களேன், சுமார் 1 கிலோமீட்ரு 1.5 கிலோமீட்ரு சுமந்துட்டே வரணும். அதாவது தோள் மேலே குறைஞ்சது 50 கிலோ 60 கிலோ குறைஞ்சாப்புல இருக்கும். நான் ஒரு பியாய மூடு வச்சு கட்டுறேன், அந்த மூடு 18 கிலோ இருக்குது. 3 தார் வச்சு 1 கிலோமீட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. நான் நடந்து வரைக்கே 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அந்த வரப்பெல்லாம் ரொம்ப சங்கடப்பட்டு தான் வரணும். இந்த வாழைப்படம் வந்து அப்படியே எங்களுக்கு எடுத்த மாதிரியே இருக்குது. அதாவது திருநெல்வேலி மக்கள், தூத்துக்குடி மக்களுக்காகவே எடுத்த மாதிரியே இருக்குது அந்த படம். எல்லோரும் வாழைப்படத்தை போய் பாருங்கள், ரொம்ப நல்ல படம். எங்கள் விவசாயிகளோட வாழ்வியலை அப்படியே தத்ரூபமாக எடுத்திருக்காங்க.
சமக்கம்னு பார்த்தீங்கன்னா தருவையில் சமக்கம். இங்கே பாருங்கள், அந்த வயலெலாம் சும்மா நீங்கள் வாங்கி பாருங்க. அந்த ஒரு ஆள் பார்த்தா நம்ம செம ஆள். அதுலேருந்து அந்த வாழை முக்கு முடியுது. அதுலேருந்து 4 பேர் தள்ளி உள்ள போய் எடுத்துகிட்டு வரோம். இது வரைக்கும் 500 மூடு சுமந்துருக்கோம். மணி 11:30 ஆகுது. அங்கே அப்படியே சுமந்து எங்கே வரோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி இந்த அன்றைக்கி வண்டியும் சூம் பண்ணி காமிக்க. இந்த அன்றைக்கி பாருங்கள், இங்கே தான் வண்டி நிற்கி. இங்கே தான் நம்ம இன்றைக்கி சுமந்துட்டுருக்கோம். ஓகே, பாய் மக்களே.